காலை ஆறு மணிக்கு ஆறு மணியிலிருந்து பொங்கல் மூணு மணிக்கு.
மக்களின் குறைகளை மாவட்ட நிர்வாகத்தின் அன்னதானத்திற்கு உபயம் அளிப்பதற்கும் இறைவன் ஆண்டு காலமாக அரசியலில் தனக்கென முத்திரை பதித்த வித்தகர் அருமையான தளவாய் சுந்தரம் அவர்கள். கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் B S Thalavai Sundaram B S C P L அவர்கள் இதோ நம்மிடையே உள்ளார்கள். இந்த இனிய திருவிழாவில் மாபெரும் அன்னதானத்துக்கு உபயம் அளித்து நிர்வாகத்தில் குமரி மாவட்டத்தினுடைய எழுச்சி நாயகர்
நந்தன தசமுக முகமர்தன சதமுக சேவித கோவிந்தா சதமுக சேதா கோவிந்தா பக்த ஜன பிரிய கோவிந்தா பங்கஜலோச்சன கோ.
அமைச்சரவையிலும் இடம்பெற்று தனக்கென வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை நெடுதுறைகளின் வாயிலாக வாரி வாரி வழங்கிய கொடை வள்ளல் கலிவொத்து கர்ணன் என்றும் போற்றுகின்ற அளவில் தன்னை சந்தித்து குறைகளில் இருந்து வாதாடி போராடி வெற்றி வாக உண்டு மகிழுமாறு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
ஃப்ரண்ட்ல பேக்ல வந்துட்டு நீங்க அங்க போங்க. மக ஒரு நிமிஷம் இருங்க. நிர்வா ஏன்னா ஒரு ஒரு ஏன்னா அப்படியே கொஞ்சம் அப்படி வாங்க. வாங்கி. ஆ சரி, ஓகே. ரைட். அப்படி பாருங்க அண்ணாஜி. ரைட். சரி.